வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் கொஞ்சம் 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 ரெக்கவரி ஆயிட்டேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது பிரச்சனை. ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, நம்ம ஒருத்தர்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கோம், நம்ம உண்மையாக பழகுறோம், அவங்களும் நம்மக்கிட்ட அப்படி தான் பழகுறாங்கன்னு நம்ம நம்புகிறோம். ஆனால் அவங்க அப்படி இல்லை. நம்மளை நம்மளை பார்த்து உள்ளுக்குள்ளாரையே பொறாமையோ இல்லை அது என்ன ஃபீலிங்னு தெரியல, நாம் நல்லா இருக்கிறது பிடிக்க மாட்டேது. எனி டைம் எனக்கு முடியல, எனக்கு அப்படி இருக்குது, என் வீட்டில் பிரச்சனை, இப்படியே நம்ம சொல்கிறது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. நம்ம நல்லா இருக்கிறதோ நம்ம சந்தோஷமாக இருக்கிறதோ அவங்களால சகிச்சிக்க முடியல. நம்மளை சுற்றி இந்த மாதிரி மனிதர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த நெகட்டிவ் எனர்ஜி கொண்டவங்க அப்படிங்கிறது அதுதான். நான் இப்போது ஜஸ்ட் இப்போது யூடியூப்பில் சில வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கேன். பாசிட்டிவ் தாட் அப்படின்ற தலைப்பில் நம்ம சர்ச் பண்ணோம்னா நிறைய பேர் வரும். அதில் வந்து லாவண்யா மேம்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து டிரெக்டர். அவங்க வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி பேசணும், பிரஜம் பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம எப்படி வந்து நமக்கு தேவையானதை கேட்கணும், நம்ம எப்படிலாம் கேட்கக்கூடாது நெகட்டிவாக. எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து இளைக்கணும், நான் குண்டாக இருக்கேன் இளைக்கணும் அப்படின்னு கேட்காம, நான் ஒல்லியாக இருக்கேன், நான் ஒல்லியாக ஆயிட்டு இருக்கேன், நான் ஸ்ட்ரக்சராக இருக்கேன் அப்படின்னு நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட நடந்து முடிஞ்ச மாதிரி பேசணும். இந்த மாதிரிலாம் அவங்க அவங்களுடைய அந்த மெசேஜஸ் இருக்குது. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க, நெகட்டிவ் தாட் கொண்ட பீப்புள்ஸ் அவங்கள நம்ம பக்கத்தில் வச்சுக்க வேண்டாம், நமக்கும் அந்த நெகட்டிவ் வரும், அவங்களுடைய நெகட்டிவ் தாட்டு நம்மளை பாதிக்கும். ஃப்ரெண்ட்ஷிப் ஓகே, அது ஒரு லிமிட் வரைக்கும் இருக்கும் பொழுது அவங்களுடைய நெகட்டிவ் தாட் நம்மளை ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நாம் நம்ம வந்து எல்லாத்தையும் ஷேர் பண்ணி எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்கிட்டு ஒரு மன ஆறுதல் தேடி நம்ம போகிறோன்னா அது நம்ம பார்த்து தான் நம்ம சில விஷயங்கள்லாம் பேசணும். எல்லாரையும் வந்து எல்லாரும் நம்மக்கிட்ட நல்லா பேசுகிறவங்களாம் நல்லவங்க இருக்கும், நல்லவங்களாக தான் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. சிடு சிடுன்னு பேசுகிறவங்களாம் கெட்டவங்களாக இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா சிடு சிடுன்னு பேசுகிறாங்க பார்த்தீங்களா, கோவமாக பே இருக்கிறாங்க பார்த்தீங்களா, எனக்கு எனக்கு தெரிஞ்சு அவங்க ஹானஸ்ட்டாக இருப்பாங்க. ரொம்ப ஸ்வீட்டாக பேசுகிறாங்க, கவர்றாங்க, பேசும்போதே நமக்கு அவங்கள பிடிச்சி போயிடுது. அவங்கெல்லாம் உள்ளார நிறைய கன்னிங் வச்சுருப்பாங்க. எல்லாரையும் சொல்லலை, மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. அந்த சரௌண்டிங்கில் தான் நம்மளும் இருக்கிறோம். ஸோ நம்மளுக்குள்ள பாசிட்டிவ் தாட்டை வளர்த்துக்கிட்டு நம்மளுக்குண்டான விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிட்டு, நம்ம ஃபேமிலியை நம்ம நல்லா பார்த்துக்கிட்டு, நம்ம ஃபேமிலிக்கு நம்ம பாசிட்டிவாக தாட்டை கொடுத்து அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழும்போது உண்மையாலுமே பீஸ்ஃபுல்லாக இருக்குது மைண்டு. அந்த சூட்சமும் எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. பார்த்தீங்களா, நாற்பத்தி ரெண்டு வயசில் தான் நான் ஞானியாக இருக்கேன். நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு இந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆக தெரி தெரியறதுக்கு ஸ்டார்ட் ஆகியிருக்கு. டிசம்பர் கூட இல்லை, அக்டோபர் நவம்பர்லேருந்துன்னு நினைக்கிறேன். நவம்பர்லேருந்து தான் நான் சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். சில பேரை பற்றி எனக்கு முழுசாக தெரிய ஆரம்பிச்சது. நானும் என்ன மாதிரி அவங்க பழகுறாங்க, என்ன மாதிரி என்கிட்ட இருக்கிறாங்க, நம்மக்கிட்ட நல்லா தானே பேசுவாங்க, அப்போ அவங்க மனசில் நல்லதாக தான் நம்மளை பற்றி நினச்சிருப்பாங்க, இப்படியெல்லாம் நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் அது அப்படி இல்லைன்றது எனக்கு ரியலைஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்மளுக்கு என்ன தேவை? ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். அதெல்லாம் நீங்கள் யார்கிட்டையும் தேட முடியாது. உங்களால் உங்களுக்கு நீங்கள் தான் ஃப்ரெண்டு. இந்த உயிரை கொடுக்குற நண்பன் அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு லேடிஸ்ங்கிற விஷயத்தில் கண்டிப்பாக கிடையாது. ஒரு ஒரு பெண் இன்னொரு பெண்ணுக்கு உயிர் தோழியாலாம் கண்டிப்பாக ஆகவே முடியாது. இது என்னுடைய சொந்த கருத்து. இது உங்களுக்கு வேறு முரண்பாடு கூட இருக்கலாம். ஆனால் ஒரு லேடி இன்னொரு லேடிக்கு உயிர் தோழி, உயிர் நண்பி, அவங்க நலம் விரும்பி அப்படிங்கிறது என்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. எல்லாரும் எல்லார் மனசுலையும் பெண், அவங்க அந்த பெண்ணுக்கே உரிய அந்த பொசசிவ்னஸ், பொசசிவ்னஸ் கிடையாது, ஜெலஸ் ஜெலஸ் வேற என்ன சொல்லலாம்? ஜலஸ். இவங்க இப்படி தானே இருந்தாங்க, திடீர்னு இப்படி ஆயிட்டாங்க, அப்படி அந்த மாதிரி. அது அந்த ஃபீல் வந்து லேடிஸ்க்கு மட்டும் புரியும். சில பேர் அதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க, சில பேருக்கு அது சந்தோஷமாக இருக்காது. அதை நம்ம என்ன செய்ய முடியும்? ஸோ ஃப்ரெண்டு செலக்ட் பண்ணுறதுல கொஞ்சம் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஃப்ரெண்டு செலக்ட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. நமக்கு நல்லது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஃப்ரெண்ட் நம்மளை தேடி வருவாங்க. நீங்கள் செலக்ட் பண்ணாதீங்க. அந்த ஃப்ரெண்டை ஒரு லிமிட்டோடு வச்சுக்கோங்க. நம்ம எமோஷ்னல் எல்லாத்தையும் கொட்டி, நம்ம ரகசியங்கள் எல்லாமே சொல்லி, திடீர்னு ஒரு நாள் அவங்க நமக்கு நம்மள அவங்களுக்கு பிடிக்காம போகும், அவங்கள நமக்கு பிடிக்காம போகும். என்ன இப்படி இருக்காங்க, நம்ம இப்படி நினச்சோமே, நம்ம இந்த மாதிரி இல்லை நினச்சோம், அந்த மாதிரி உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதான் அந்த மாதிரி ஒரு ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது நம்ம என்ன பண்ணிடுவோம், பேசாமல் விலக்கிடுவோமா? அது வந்து கொஞ்சம் சில நாள் நமக்கு ஒரு உறுத்தலை உண்டு பண்ணும். ஏன்னா சுற்றி இருக்கிற அந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க என்ன, இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருந்தாங்க, இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக இருந்தாங்க, இப்போ என்ன ஆச்சு இவங்களுக்கு அப்படின்னு ஒரு சலசலப்பாக சும்மா காசிப் பேச ஆரம்பிப்பாங்க. எந்த பிரச்சனையாக இருக்கும், அந்த பிரச்சனையாக இருக்கும்னு. எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம ஏதோ ஒரு மனக்கசப்பில் விலகி இருப்போம், அவங்க அதுக்கெல்லாம் ஒரு கதை வச்சுருப்பாங்க. ஓகேவா? ஸோ ஹாப்பியாக இருங்க லைஃப்பில். யார்கிட்டேயும் போய் லாக் ஆகாதீங்க. அது ஜென்ஸோ லேடிஸோ யார்கிட்டையுமே லாக் ஆகாதீங்க. உங்கள் முடிவை நீங்கள் எடுங்க, உங்களுக்கு உண்டான முடிவை நீங்கள் எடுங்க. மற்றவங்கள்ட்ட உங்கள் உங்களுடைய கொஸ்டினை மற்றவங்களுக்கு ஆன்சராக கொடுக்காதீங்க. உங்களுடைய பக்கத்தை நீங்கள் எழுதுங்க. இன்னொருத்தவங்க கிட்ட பேனா கொடுத்து எழுத சொல்லாதீங்க. என் வாழ்க்கையில் நான் நிறைய அனுபவங்களை பார்த்துட்டேன் இதில், அதுக்காக சொல்கிறேன். நான் சில விஷயங்களை அனுபவிச்சிருக்கேன் இதனால். அதனால் தயவு செஞ்சு ஒரு ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை பார்த்துக்கோங்க, அதுக்கு ஒரு லிமிட் வைங்க. நன்றி மக்களே.